Welcome to Chendur Vasumathi kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது பாவக்காய் பொரியல். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பாவக்காய் அரை கிலோ, சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ போல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். அரை கிலோ பாவக்காய்க்கு ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம் போட்டால் தான் இந்த கசப்பு தன்மையை எடுத்து நமக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானோன்னு நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சூடாயிடுச்சு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கினோன்னே பாவக்காய் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே தான் வதங்கணும், தண்ணி சேர்க்கக்கூடாது. வெங்காயம் வதங்கிடுச்சு, நம்ம பாவக்காய் சேர்க்கலாம். பாவக்காய் சேர்த்து கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு எண்ணெயிலேயே தான் வதங்கணும், தண்ணி சேர்க்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். வதங்கட்டும்.
நல்லா வதங்கட்டும். வந்ததுக்கு வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இன்னும் கொஞ்சம் காய் வேகணும். நல்லா வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் பூரா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு மேலே அப்படியே வரும். அந்த அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் நிறையா போடுறதுனால கசப்பு தன்மையை எடுத்துரும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க பாவக்காய் பொரியல். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் அந்த நல்லா பிரிஞ்சு இருந்தால் வருது பாருங்கள். அதனால் பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.